சார், அதுக்கு தான் நான் இப்போ வந்திருக்கிறேன். என்னத்துக்காக நான் வந்திருக்கிறேன்னா, பொதுமக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய எனக்கே பாதுகாப்பு இல்லை. பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொன்னாக்கா நாங்கள் சட்டத்தை கையில் எடுக்க முடியாது. நாங்கள் சட்டத்தை மதித்து வந்திருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து சொசைட்டி லெவலில் ஒரு நல்ல ஒரு இதில் இருக்கிறவங்க தான், சமுதாய சங்கத்தை சேர்ந்தவங்க தான், வியாபாரிகள் தான். நான் வந்து பொதுமக்களை நம்பி அதே போல் தமிழ்நாடு முதலமைச்சரை நம்பி நான் வந்து அரசியலை வந்து நான் பண்ணிகிட்ருக்கிறேன். துணை முதலமைச்சரும் எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறாரு. அந்த அடிப்படையில் இருக்கும்போதே வந்து இவங்கெல்லாம் வந்து எங்களை தாக்குதல் நடத்துகிறாங்க. இப்படி எந்த விதமான இது இல்லாமல் எங்களுக்கு எந்த பாதுகாப்பு இல்லாமல் நாங்கள் வந்து இப்படிலாம் இருக்கிறோம்.
நீங்கள் காவல்துறை வைக்க வேண்டுகோள் என்ன சார்? என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
உரிய நடவடிக்கை எடுக்கணும், சரியான நடவடிக்கை எடுக்கணும், நியாயமான நடவடிக்கை எடுக்கணும். வேறு ஒன்றும் எங்களுடைய கோரிக்கையெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரி,
நியாயமான நடவடிக்கை எடுக்கணும். இனிமேல் இப்படிப்பட்ட இதெல்லாம் வந்து தொடரக்கூடாது. இது வந்து தொடர்ந்தால் பொதுமக்கள்கிட்ட கெட்ட பேர் வந்துடும்.
உங்கள் பேர் என்ன பொறுப்பு?
என் பேர் ஜெயக்குமார், 28வது டிவிஷன் மாமன்ற உறுப்பினர்,
ஓகே,
இந்த தாக்குதலுக்கு பின்னாடி நீங்க திமுக பிரமுகர்கள் இருக்காங்கன்னு சொல்றீங்க, அவங்க யாருன்னு சொல்லிடலாம்ல?
செவ்வாப்பேட்டை. அதான் கோபிநாத்துங்கிறவர் தான் வந்து கொலைவெறி தாக்குதல் நடத்தினார். அதாவது என்னுடைய வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கிறாரு. அவர் தான் வந்து கொலைவெறி தாக்குதலை நடத்தினது கோபிநாத். அந்த கோபிநாத்துக்கு பின்புலமாக இருக்கிறவர் வந்து செவ்வாப்பேட்டை வெள்ளிப்பற்ற மணி.
சரி,
அவங்க என்ன பதவியில் இருக்காங்களா சார்?
அந்த கோபிநாத் என்ன பதவியில் இருக்கிறாருன்னு தெரியலைங்க சார். வெள்ளிப்பற்ற மணிங்கிறவரும் எந்த பதவியிலும் இல்லை. ஆனால் மிகப்பெரிய செல்வாக்குள்ளவராக இருக்கிறார். அது எப்படின்னு எனக்கு தெரியல.
இல்ல, இப்ப நீங்க திமுக கட்சியை சார்ந்தவன்னு சொன்னீங்களா, அதனால தான் கேக்குறோம்.
ஆமாம் ஆமாம், ரெண்டு பேருமே திமுக தான்.
அவங்க ரெண்டு பேரும் திமுக கட்சியா?
சரி, thank you.